ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம கத்திரிக்காய் சாம்பார், அதாவது தால்ச்சா சாம்பார்னு சொல்லுவாங்க. வீடியோ முழுவதும் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சு நல்லா தெரிஞ்சு வீட்டில் கூட செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாருக்கு நீங்கள் நாட்டு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, சீக்கிரமாக குழஞ்சி போகும், நமக்கு கூடுதலான டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி சைஸில் உருளைக்கிழங்கு பத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் நீங்கள் வெட்டி துவரம் பருப்பை கூட வேக வைக்கும் போது சீக்கிரமாக குழஞ்சி போயிடும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி வெட்ட கத்திரிக்காய் வெட்டின உடனே தண்ணியில் போடுங்க, கருத்து போயிடக்கூடாது. அடுத்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு தால்ச்சா சாம்பாரில் சேர்த்தா நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இது இந்த மாதிரி சைஸில் வெட்டிக்கிங்க, குழஞ்சி போயிடக்கூடாது. இதை எப்போ சேர்க்கணும், எப்படி வேக வைக்கணும் எல்லாம் வீடியோவில் சொல்கிற, தொடர்ந்து பாருங்கள். அந்த தால்ச்சா சாம்பாருக்கு இன்னொரு அடையாளமே இந்த மாங்காய். ஒட்டு மாங்காய் எடுத்துக்கோங்க. இன்னொன்று, மாங்காய் ஆரம்பத்திலே கடித்து பாருங்கள், அது நல்லா புளிப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணியை குறைச்சி வைங்க. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கிங்க. புளிப்பு மாங்காய் இருந்தால் புளியை தண்ணி கொஞ்சம் குறைச்சி வைங்க. இந்த மாதிரி மாங்காய் குழையாமல் இருக்க இந்த சைஸில் அழகாக நீங்கள் கட்ட கட்டமாக வெட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மாங்காய் சீக்கிரமாக குழையாமல் நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பூண்டு, இந்த தால்ச்சா சாம்பாருக்கு முக்கியமாக கண்டிப்பாக பூண்டு தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்குங்க, நல்ல வாசனையாக இருக்கும். உங்களுக்கு அந்த சாம்பாரில் தோல் தெரியாமல் ப சூப்பராக இருக்கும். இதுக்கடுத்து நம்ம எடுத்துக்க போகிறத கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வெட்டின உடனே தண்ணியில் போட்டு நல்லா அலசி நமக்கு அது கருத்து போயிடக்கூடாது. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் நீங்கள் வெட்டி தண்ணியில் போடாமல் வச்சுருந்தீங்கன்னா கருப்பான மாதிரி ஆகும். அப்புறம் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு டேஸ்ட்டு சுவை வந்து குறையும். சரிங்களா? முக்கியம் நீங்கள் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வெட்டின உடனே தண்ணியில் சேர்த்து அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ துவரம் பருப்பு, சாம்பாருக்கு முக்கியமே துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு மூணு நாலு விதம் இருக்குது. பட்டாணி பயிருன்னு சொல்கிறாங்க. துவரம் பருப்புலேயே நமக்கு கொஞ்சம் பெரு சைஸு, சின்ன சைஸு. நமக்கு சீக்கிரம் வேணும்னா கண்டிப்பாக துவரம் பருப்புக்கு மினரல் வாட்டர் எடுத்துக்கோங்க. புளி புளி முன்னே எடுத்து நம்ம ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். தேவையான தேவையான அளவு புளி, உங்களுக்கு அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நமக்கு தால்ச்சா சாம்பாருக்கு முக்கியமாக புளி சேர்த்துக்கணும்.
இந்த தால்ச்சா சாம்பாருக்கு கடைசியாக நெய் ஊற்றி இறக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை கடைசியாக பார்க்கலாம். இப்போது ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இங்கே இந்த ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கும் போது எங்களுக்கு ஒரே சரியான காரம், அந்த சுவை எல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் கொஞ்சம் அரைச்ச தூள் காரம் அதிகமாக அரைச்சிருப்பாங்க, இல்லைனா மல்லி அதிகமாக போட்டு அரைச்சிருப்பாங்க, இல்லைனா உங்களுக்கு காரமே வேணான்னு சொல்லி கம்மியாக போட்டு அரைச்சிருப்பாங்க. ஆனால் மாற்றி மாற்றி தான் அரைப்பாங்க. அதனால தான் நாங்கள் எப்போவுமே இந்த குழம்பு தூள் எடுத்துக்கிறது. சரியா? இப்போது மட்டன் தூள், கண்டிப்பாக அந்த தால்ச்சா சாம்பாருக்கு மட்டன் தூள் சேர்த்துக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட நல்ல ஒரு காரம் சாரமாக சூப்பராக இருக்கும். அப்புறம் மல்லித்தூள், நம்ம எப்பவும் சொல்கிறதா எல்லாத்துக்குமே மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், கூடுதலாக சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை, நல்ல சுவை கண்டிப்பாக மல்லித்தூள் கொடுக்கும்.
இப்போது அதுக்கடுத்து நம்ம எடுத்துக்க போகிற மசாலா, அதாவது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியுதா நான் தெரியல, தால்ச்சா சாம்பாரில் மசாலா சேர்க்கணும். மசாலா சேர்த்து நம்ம செஞ்சாதான் அந்த சுவை அந்த டேஸ்ட்டு நமக்கு தனியாக கிடைக்கும். கரம் மசாலா கரகு கரம் மசாலா நம்ம எல்லாமே எடுத்துக்கிறோம். என்னென்ன அளவு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். இந்த மசாலா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிங்க, தால்ச்சா சாம்பார் சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், தால்ச்சா சாம்பாருக்கு அதிக சுவை கொடுக்கறதே இந்த ஆட்டு கொழுப்பு, ஆட்டு தலைக்கறி. இதை நீங்கள் சேர்த்து செய்யணும். இதை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போது நம்ம சாம்பாரை செஞ்சு முடித்து கடைசியாக பெருங்காயத்தூள் தூவி இறக்குனா நல்ல ஒரு மணமாக இருக்கும். அது இப்போ நீங்கள் கொதிக்கும் போது சேர்க்கக்கூடாது, கடைசியாக இறக்கி முடித்து வச்ச பிறகு தான் சேர்க்கணும். அதையும் கடைசியாக உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இஞ்சி சேர்த்துப்போம். அதாவது தால்ச்சா சாம்பாருக்கு வந்து பூண்டு தான் அதிகமாக சேர்த்துக்கணும், இஞ்சி கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா அந்த கசப்புத்தன்மை வரக்கூடாது. அப்போது அந்த தால்ச்சாவுக்கு செய்யும் போது கண்டிப்பாக அந்த இஞ்சி தோலை நீங்கள் நல்லா சீவிட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க, சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு கசப்பே வராமல் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் அந்த இஞ்சி நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரே ரேஷியோ போடக்கூடாது. அரை கிலோ பூண்டுன்னா கால் கிலோ இஞ்சி, கால் கிலோ பூண்டுன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, பாதிக்கு பாதி அளவு தான் போடணும். பச்சை மிளகாய் நல்லா காம்பு எடுத்து ஃப்ரெஷ்ஷாக அலசி எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் வெங்காயம் நல்லா உரித்து இதெல்லாம் அலசி வெட்டி ரெடியாக வச்சுக்கணும். நான் எப்பவும் சொல்கிறதா, ஒரு சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நல்லா வெட்டி அலசி ரெடியாக எடுத்து வச்சு செஞ்சோன்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சமையலை செய்ய முடியும். கண்டிப்பாக துவரம்பருப்பை முன்னாடி ஒன்று ரெண்டு அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி வடிகட்டுங்க. அதுலேயும் நம்ம அந்த அந்த நுர மாதிரி கொழகொழுப்பு தன்மை வரும். அது கொதிக்கும் போது பருப்பு அந்த வேக வைக்கும் போது நமக்கு பொங்கி ஊற்றுறது கொஞ்சம் குறையும். சரியா? நமக்கு நல்லா அலசிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கணும். இப்போது நான் முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கத்திரிக்காயை வந்து எண்ணெயில் பொரித்து வதக்கி நம்ம தால்ச்சா சாம்பாரில் சேர்த்தாதான் தனி ஒரு டேஸ்ட்டு, அதாவது தனி ஒரு வாசனை தெரியும். ஆனால் நம்ம இப்போது கம்மியாக செய்கிறதுனால தனியாக எண்ணெய் கட்டி அதை கத்திரிக்காய் வதக்கி அதுக்கப்புறம் சேர்க்கறதுக்கு டைமும் அதிகமாகும், எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் இந்த கத் துவரம் பருப்பு கூட நம்ம சேர்த்து வேக வைக்கும் போது நல்லா குழஞ்சிடும். ஆனால் அந்த மாதிரி நம்ம வதக்கி செய்கிறதுல ஒரு வாசனை குறையும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போது அந்த துவரம் பருப்பை சேர்த்து அந்த துவரம் பருப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஒன்றுக்கு ஒன்று அளவு தண்ணி, அதாவது நல்லா வேகணும். சில பேர் ரொம்ப நேரம் வேகணும்னு சொல்லிட்டு தண்ணி கம்மியாக ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. நீங்கள் ஒரு கால் வட்டா இருக்குன்னா அரை வட்டை அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், மினரல் வாட்டர் சேர்த்துக்கிங்க. துவரம் பருப்பு சீக்கிரமாக உடைஞ்சி குழையும். அப்புறம் அது கூட அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா மல்லித்தழை கொஞ்சோண்டு, நெய் ஒரு கொஞ்சம், ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம். இதெல்லாம் ஏன்னா அந்த நெய் எண்ணெய்லாம் இந்த பொங்கி ஊற்றுற
அந்த இதை தடுக்கும். அது இல்லாமல் சீக்கிரமாக துவரம் பருப்பை வேக வைக்கும். கண்டிப்பாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, ஆரம்பத்திலே ஊற்றி வேக வைங்க. அந்த பொங்கும் பொங்கி கீழே ஊற்றி நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இப்போ அப்படியே கொஞ்சம் நம்ம விட்டுட்டா கூட பொங்கி கீழே ஊற்றிடும். அதில் நமக்கு ஒரு மனம் ஒரு சுவை போயிடும். சரிங்களா? பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஆனால் நமக்கு பொங்கி வெளில வராது. ஏன்னா துவரம் பருப்பு நல்லா அலசி எடுத்துட்டோம். இது கூட நெய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் அழகாக நமக்கு உள்ளே வெந்து சூப்பராக குழஞ்சி கிடைக்கும். கண்டிப்பாக துவரம் பருப்பு வேக வைக்க மட்டும் மினரல் வாட்டர் சேர்த்துக்கிங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கிங்க.
அதுக்கப்புறம் இந்த துவரம்பருப்பு வேகிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், பக்கத்திலே இருந்து கிளறி விட்டுக்கினே இருக்கணும். ஏன்னா அந்த பருப்பு உடைய உடைய நமக்கு சீக்கிரமாக அடி பிடிக்கிற தன்மை வரும், கொழகொழுப்பு வரும். அதனால் பக்கத்திலே இருந்து பார்த்து பார்த்து செய்யணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அந்த துவரம்பருப்பு ஒரு கால் பகுதி நமக்கு வெந்த உடனே நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா அந்த துவரம்பருப்பு வெந்து குழையிறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் வெந்து அது கூட சமமாக நமக்கு குழஞ்சி சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம செய்கிற அளவு ஐம்பது பேருக்கு செய்கிறோம். இதோட அளவு நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். ஒரு கிலோ துவரம் பருப்புக்கு ரெண்டு கைப்பிடி உப்பு போடுவேன். கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். ஏன்னா நம்ம தண்ணி நிறையா ஊற்றுவோம், சில இடத்துல வெங்காய தக்காளி நிறையா போடுவோம், அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் அந்த துவரம் பருப்பு வேகும் போது கொஞ்சம் உப்பு நீங்கள் சேர்த்துக்கிங்க. அப்போ தான் நல்லா அந்த வேகும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு பாருங்கள், இப்போ துவரம் பருப்பு பாதி அளவுக்கு வெந்து உடையிற மாதிரி இருக்குது. அதாவது முக்கால் பாகம் மட்டும்தான் வேகணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சுத்தமாக அப்படியே நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா அது எப்படின்னா குழம்பு மாதிரி கொழ கொழுப்பாகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. லேசாக நமக்கு துவரம் பருப்பு திரியணும். அப்போ இங்கே முக்கால் பாகம் அளவுக்கு உடச்சி அதுக்கப்புறம் நம்ம வதக்கி அது கூட சேர்க்கும் போது கொதிக்கும். அப்போ கொதிக்கும் போது நமக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லா வெந்து சூப்பராக கிடைக்கும்.
இப்போது நம்ம தனியாக தாளிப்பு சேர்க்கலாம். அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து, இது கூட ரீஃபைண்ட் ஆயில் எண்ணெய் எண்ணெயை வந்து ஒரு ஒரு லிட்டர் சேர்த்துக்கிறோம். இங்கே நம்ம செய்ய போகிற துவரம்பருப்போட அளவு ஒன்றரை கிலோ, ஐம்பது நபர் சாப்பிடலாம். இதுக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் மட்டும் சேர்த்து, இது கூட நமக்கு தேவையான பட்டைங்கிராம் ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி, அது கூட பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்து, எப்பவும் போல் நம்ம பிரியாணிக்கு என்ன செய்முறை செய்கிறோமோ, நம்ம சிக்கன் கிரேவிக்கு என்ன செய்முறை செய்கிறோமோ அதே செய்முறை தான். மாற்றங்கள் அந்த துவரம்பருப்பு வேக வைக்கும் போது செஞ்ச பொருட்கள் தான். அப்புறம் நமக்கு எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கி, இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து, இது கூட புதினா மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்து எப்பவும் போல் பொன்னிறமாக வதங்கி அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்குவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த நம்ம இங்கே வந்து இவங்க வந்து இது ஒரு நம்ம ஒரு கருணை இல்லம் முதியோர்களுக்காக செய்கிறோம். அதனால் கவிச்சே வேணாம், நீங்கள் தனியாக கவிச்சி இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால் ஆட்டு தலைக்கறியோ கொழுப்போ சேர்த்துக்கல. நீங்கள் அப்படி சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் துவரம்பருப்பு கூடி அலசி நீங்கள் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து நம்மளுக்கு குழஞ்சி அதோட எசன்ஸு அதோட டேஸ்ட்டு தான் வேணும். நம்ம அதோட கறியோ இல்லை சாப்பிட்றதுக்கோ இல்லை, அந்த அப்படியே எலும்பே குழையிற அளவுக்கு அந்த துவரம்பருப்பு கூட வேகும்போது தான் நமக்கு நல்ல ஒரு சுவையும் நல்ல ஒரு மணமும் கிடைக்கிது. நிறைய பேர் தால்ச்சா சாம்பார் இவங்க வச்சா தான் நல்லாயிருக்கும், அவங்க வச்சா தான் நல்லாயிருக்கும்னு சொல்கிறீங்க. நண்பா,
புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், நாம் செய்யும் செய்முறை, நம் கடின உழைப்பு, நம் ஆர்வம், இதனால் மட்டுமே சமையல் உடைய மனத்தையும் சுவையும் அதிகப்படுத்தி தரலாம். அந்த ஃபிசிக்கலான ஒர்க்கு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு நான் வந்து இதான் செய்கிறது தான் கரெக்டு, என்னுடைய செய்முறை தான் கரெக்டு, இந்த அளவுக்கு தான் வெங்காய தக்காளி சேர்க்கணும்னு சொல்ல வரல. நீங்கள் யாரோ ஒரு செய்முறை பார்த்து செஞ்சாலும் இந்த ஃபிசிக்கலான ஒர்க்கை நீங்கள் மட்டும் பாருங்கள். நான் அதை தான் உங்களுக்கு நல்லா என் கண்டென்ட்டில் உங்களுக்கு என் வீடியோவில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது அந்த பக்கமாக நமக்கு அந்த எண்ணெய் ஊற்றி எப்பவும் போல் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அது கொஞ்சம் தீச்சல் பிடிக்காமல் அது கூட தயிர் எலுமிச்சை சாறு கொஞ்சம் சேர்த்து உப்பு போட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி நம்ம வேக வச்சிருந்த துவரம் பருப்பை தூக்கி ஊற்றிக்கிறோம். நல்லா பாருங்கள், எதனா தீச்சல் பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக தீச்சல் பிடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. துவரம் பருப்பு வெந்த பிறகு பக்கத்துலேயே இருந்து அனல் கம்மியாக வச்சு கிளறி விடணும். ஒருவேளை தீச்சல் பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் கிளறாமல் அப்படியே இன்னொரு வட்டாக்கம் மாற்றிடுங்க. நீங்கள் தால்ச்சா சாம்பார் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தீச்சல் பிடிச்சா கூட வாசனை மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும், நீங்கள் சாப்பிட்றதுக்கே பிடிக்காது.
இப்போ நாம் தாளிப்பு தனியாக வதக்கி இப்போ நம்ம வேக வச்சிருந்த துவரம் பருப்பை தூக்கி இதை கூட சேர்த்தாச்சு. கிளறி பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேக வச்ச துவரம் பருப்பில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அலசி சேர்த்துக்கணும். நான் சிக்கன் கிரேவிக்கு சொல்லுவல அதே மாதிரி தான். எடுத்த உடனே தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, பார்த்து பார்த்து கடைசி வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தோ துவரம் பருப்பை சேர்த்துட்டு அடுத்தது நம்ம அந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அது சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நம்ம எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கை இந்த இடத்துல இப்போவே சேர்த்துடணும். நல்லா வேகணும். நல்லா வெந்து அது உடஞ்சா கூட நமக்கு சாப்பிட பிடிக்கும். உருளைக்கிழங்கு வேகலாம் நமக்கு சாப்பிட பிடிக்காது. இப்போது அடுத்து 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 அந்த மிளகாத்தூள், அந்த உருளைக்கிழங்கு, புளி தண்ணி கண்டிப்பாக நான் திரும்பவும் சொல்கிறேன், மாங்காயை ஆரம்பத்திலே கடிச்சு பாருங்கள். நல்லா புளிப்பாக இருந்தால் அதுக்கேற்ற புளி தண்ணி வைங்க. எல்லாரும் செய்கிற தவறு அதான். எடுத்த உடனே புளி அதிகமாக வச்சுட்டு இந்த மீன் குழம்புல கூட அதை தான் செய்கிறாங்க. மாங்காயை பார்க்காம புளி தண்ணியை முன்னாடி நிறையா வச்சுட்டு கடைசியாக மாங்காய் போடும்போது புளிப்பாயிடும் குழம்பு. எப்படி புளிப்பு வந்துச்சு புளிப்பு வந்துச்சு தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி தான். இப்போது அந்த மசாலா நம்ம எடுத்து வச்சு தான் முன்னாடி காமிச்சல, அதையும் இது கூடயே சேர்த்து நம்ம அந்த அள்ளி ஊற்றி தூக்கி ஊற்றி ஊற்றி பார்க்கணும். அதாவது தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நான் எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக அதை இறக்குறதுக்கு ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி மாங்காய் சேர்க்கணும். நமக்கு எந்த அளவுக்கு மாங்காய் கரையாமல் முழுசாக அந்த சாம்பாரில் இருக்கோ சாப்பிட நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். மாங்காய் நல்லா குழஞ்சிடுச்சுன்னா அதோட புளிப்பு ஃபுல்லாக சாப்பா சாம்பாரில் ஏறிடும், உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அதனால் கடைசியாக சேர்த்துக்குங்க, முன்னாடி சேர்க்காதீங்க. இந்த மீன் குழம்புக்கு நாம் இந்த மீன் கடைசியாக போடுவோம்ல உடஞ்சிரும் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு, சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே செலவி அள்ளி ஊற்றி காமிக்கிறேன். அந்த துவரம்பருப்பு அப்படியே சுத்தமாக குழையாமல் அப்படியே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு நமக்கு லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். கடைசியாக இறக்கும் போது மல்லித்தழை மட்டும் தூவி அது கூட கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருந்த மீதி நெய்யை சு
ஊற்றி அப்படியே இறக்கி வச்சிடணும். அப்படியே நமக்கு அந்த துவரம்பருப்பு அந்த துவரம்பருப்பு குழையும் போதே லேசாக நமக்கு அந்த ஆயில் மாதிரி வரும். அது அதுக்கப்புறம் அந்த நெய், அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய், இதெல்லாம் அப்படியே மேலே வந்து நல்ல கலர்ஃபுல்லாக. இதுக்கு கலரே வந்து அந்த ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் தான் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நண்பர்களே, திரும்பவும் சொல்கிறேன், அந்த துவரம்பருப்பு நம்ம இங்கேயும் வதக்கிட்டு தூக்கி ஊற்றும் போது சி கொஞ்சம் நீங்கள் மறந்து விட்டால் கூட தீச்சல் பிடிச்சிடும். ஏன்னா அது கொழுகொழுப்பு தன்மை அதிகம். நல்லா பாருங்கள், நம்ம இறக்கி வச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி எவ்வளோ சூப்பராக நமக்கு அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக அப்படியே இந்த மாங்காய் குழையாமல் உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்து நமக்கு சாப்பிட அப்படியே கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் சரியான பக்குவம். கடைசியாக நம்ம இறக்கி முடிச்சிட்டா பிறகு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொதிக்கும் போது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு லேசாக அந்த கசப்புத்தன்மை மாதிரி ரொம்ப அந்த ஸ்மெல் மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் தூவி நல்லா கிளறி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு அதாவது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த சாப்பாடில் ஊற்றின உடனே நமக்கு மேலே நிற்கணும், சாப்பிட சூப்பராக இருக்கும்.
நீங்கள் இந்த அளவில் இந்த செய்முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தால்ச்சா நெய் சோறு கூட ஊற்றி சாப்பிட அவ்வளோ மணமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி என் சேனலில் தால்ச்சா சாம்பார் வீடியோ போட்டிருக்கேன், இது புரியலனா அதை போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா புரியும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட எப்பவும் கேட்குறது ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. அவங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோ பார்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் நம்பிக்கை என் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க, கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. என் வீடியோ அனைத்தும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான், நான் உங்களுக்காக.